வணக்கம். இன்றைக்கி நீங்கள் என்னோடய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், அகதியாக்கள், அதாவது ஃப்ரான்ஸில் இருக்க ரிஃப்யூஜியாக்கள் வந்து ஒஃப்ரால எப்படி பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறேன்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் ஸ்ரீலங்கன் எம்பசிக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது நாடி நீங்கள் வந்து ஒஃப்ரால தான் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுக்கணும். ஏனென்றால் நீங்கள் ஃப்ரான்ஸ் நாட்டின் அகதி என்ற நாடி. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கம்ப்யூட்டரில் எப்படி அதை செய்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கொண்டே நீங்கள் செய்ய முடியும் கம்ப்யூட்டர் எடுத்து. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்து முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரம் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, ஸோ வீடியோ பார்ப்போம். ஸோ ஒஃப்ரா டாக்குமெண்ட்டை நாங்கள் எடுக்கிறதுக்கு அதோட ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நாங்கள் போகணும். ஸோ நான் இதில் இப்போ கூகுளில் சர்ச் பண்ண போகிறேன். ஸோ ஒரு தடவை நீங்கள் இப்படி சர்ச் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். நான் பண்ண மாதிரியே நீங்கள் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். வந்ததுக்கு பிறகு நீங்கள் கீழே போகணும் இதில். ஓகே, ஸோ நாங்கள் இப்போ ஒஃபிஷியல் பேஜுக்கு வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து அக்து நேசன்ஸில் இருக்கும், இதில் அக்து மரியாஜ் இருக்கும். ஸோ நாங்கள் அக்து நேசன்ஸை கொடுக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு எத்தா சிவில் தானே தேவை, பர்த் சர்டிஃபிகேட். ஸோ நாங்கள் இதை கொடுக்க போகிறோம். ஒரு தடவை நீங்கள் அதை கொடுத்ததுக்கு பிறகு அது யாருக்குன்னு சொல்லி இது கேட்கும். ஸோ உங்களுக்குன்றபடியால் நீங்கள் இதை கொடுப்பீங்க, இந்த ஆப்ஷனை. ஸோ ஆப்ஷனை நீங்கள் கொடுத்ததுக்கு பிறகு உங்கள்கிட்ட ஒஃப்ரா நம்பர் கேட்பினா. ஓகே, ஸோ ஒஃப்ரா நம்பர் நாங்கள் எப்படி எடுப்போம்னு சொன்னால், உங்களுடைய ஒஃப்ராலேருந்து வந்து எந்த ஒரு லெட்டர்லேயுமே வந்து அது இருக்கும். ஸோ அது வந்து லெஃப்ட் சைடில் மேலே இருக்கும். நியூமெரோ டு டொசியே ஒஃப்ரான்னு சொல்லி போட்டு உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ லெஃப்ட் சைடில் மேலே இருக்கும். ஸோ நார்மலாக இப்படி ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இப்படி இருக்க நம்பரில் நாங்கள் எப்படி அந்த நம்பர் எடுக்கணும்னு சொன்னால், இந்த இப்படி இதில் இருக்குத்தானே இப்படி ஒரு டேட் மா ஒரு வருஷம் மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் செகண்டாக வர அந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர், அதுக்கு பிறகு இந்த number and last five. Okay, so இதில் நீங்கள் அப்படி நம்பரை டைப் பண்ணதுக்கு பிறகு அது உங்களுடைய நொம் டு ஃபேமிலி, உங்களுடைய அப்பாட பெயரையும் உங்களுடைய பெயரையும் இதில் இதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் கேட்கும். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுடைய ஃபேமி, நொம் டு ஃபேமி, உங்களுடைய அப்பாவின் பெயர், இதில் வந்து உங்களுடைய பெயர் அண்ட் இதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். ஸோ நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்து வந்துட்டேன். ஸோ அது நான் நெக்ஸ்ட் கொடுத்து வந்ததுக்கு பிறகு உங்கள்கிட்ட அது என்ன டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணுமென்று கேட்கும். ஜுக்கு நான் கொப்பி ஆந்திகிரால் கொடுக்க போகிறேன். கொடுத்ததுக்கு பிறகு மூன்று எக்ஸாம்பிள் கொடுக்க போகிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து உங்களுடைய அப்பாவினுடைய அப்பாட பேரும் அம்மாவினுடைய அப்பாட பேரும் கேட்பினோம். ஓகே, நான் அந்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அமர்த்தி வந்துட்டேன். ஸோ வந்ததுக்கு பிறகு இதில் உங்களுடைய telephone number, mail address and என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் அதை எடுக்கிறீங்களன்றதையும் கேட்பினோம். ஓகே, ஸோ இதுக்கு பிறகு கீழே இருக்கிறது வந்து இதை நீங்கள் திருப்ப பார்த்து இதில் டைப் பண்ணணும். காரணம் என்று வர்றப்போ நீங்கள் இதில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுக்கும். ஓகே, நீங்கள் பாஸ்போர்ட்டுக்காண்டியா, இல்லை டிஆர்எஸ்ஆக்காண்டியா, நேஷ்னாலிட்டிக்காண்டியா, மேரேஜ், டிவோர்ஸ், வீடு கேட்குறதுக்காண்டி, இப்படி நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு தடவை எல்லாமே கொடுத்ததுக்கு பிறகு வந்து அது உங்கள்கிட்ட திரும்ப உங்களோட டீட்டெயில்ஸை போட்டு கரெக்டானு சொல்லி வெரிஃபை பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் அப்படியே கீழே போனீங்கன்னு சொன்னால் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை கரெக்டான ஒரு தடவை பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் வந்து வெலிதே பண்ணலாம். ஓகே, வெலிதே பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி ஒரு நம்பர் வரும். நீங்கள் கொமௌண்ட் பண்ணிட்டீங்கன்றதுக்காண்டி ஒரு நம்பர் வரும். அண்ட் உங்களுக்கு ரெண்டு கிழமைக்குள்ளே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு லெட்டர் மூலம் வரும்.
ஸோ ஒரு கம்ப்யூட்டரில் ஒஃப்ராட எத்தா சிவில் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் ரிஃப்யூஜியாக்கள் எப்படி எடுக்கிறது டீட்டெயில் நீங்கள் இப்போ பார்த்துனீங்க. அண்ட் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியாத ஆட்கள் வந்து நீங்கள் வந்து ஒஃப்ராக்கு மார்னிங்கில் அஞ்சு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நினைக்கிறேன் நார்மலாக டிக்கெட் கொடுப்பினோம். ஐம்பது டிக்கெட் வரைக்குமா முப்பது டிக்கெட் வரைக்கும் கொடுப்பினோம். ஸோ அது மூலம் போயிட்டு நீங்கள் டிரெக்டாக எடுக்க முடியும். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சாக்கள் நான் சொன்ன இதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் கமெண்ட் பண்ணி உங்களுடைய எத்தா சிவிலை நீங்கள் வீட்டுக்கு லெட்டர் மூலம் எடுக்க முடியும். நன்றி.